இந்த தனி குடித்தனத்துல இருக்க மகிழ்ச்சியை பத்தி சொன்னாங்களே, அது எப்படி தெரியுங்களா? தேய்பிறை வளர்பிறை மாதிரி. எப்ப அவங்களுக்கு அன்பு வளரும், எப்ப அவங்களுக்கு அன்பு தேயும்னு அவங்களுக்கே தெரியாதுங்க. ஆனா திருமணமற்ற வாழ்க்கைன்னு இருக்கு பாருங்க, அந்த மகிழ்ச்சி வானத்துல மின்னிக்கிட்டு இருக்கிற நட்சத்திரங்கள் மாதிரிங்க. நாங்க எப்பயுமே ஜொலிச்சுக்கிட்டு இருப்போங்க. சரி, நான் ரொம்ப பிரைவசியா இருக்கேன், எனக்கு தனி குடித்தனம் தான் வேணும்னு போறாங்க. அங்க அவங்க சந்தோஷமா இருக்காங்களா? நீயா நானா, நான் சொல்றத நீ கேக்குறியா, நீ சொல்றத நான் கேக்குறேனா? அங்கேயும் அவங்களுக்கு ஈகோ வந்துருதுங்க. அங்கதாங்க விவாகரத்து அதிகமா வருது. அப்ப அங்க சந்தோஷம் இல்லைங்கிறதால தானே அவங்களுக்கு விவாகரத்து வரைக்கும் போறாங்க. அப்ப அங்கேயும் பிரச்சனை இருக்க தானங்க செய்யுது. அப்போ இதே திருமணமற்ற வாழ்க்கையில எந்த விதமான பொறுப்புகளும் இல்லாம சந்தோஷமா இருக்க முடியுது. அப்படி என்ன கல்யாணத்துக்கு முன்னாடி சந்தோஷம்னு கேக்குறீங்களா? நான் சொல்றேங்க, குழந்தையா அம்மாவோட அரவணைப்புல வளரும் பொழுது அந்த குழந்தை பட்டாம்பூச்சியா திரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதே அது பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது சிட்டுக்குருவியா பறந்துகிட்டு இருக்கு. அதே அந்த குழந்தை காலேஜுக்கு போகும்போது அழகா சுதந்திர பறவையா பறந்துகிட்டு இருக்கு. குரங்குகள் போலே மரங்களின் மேலே தாவி குதிப்போமே, குயில்களை போலே இரவும் பகலும் கூவி திரிவோமே, வரவில்லாமல் செலவுகள் செய்து மகிழ்ந்திருப்போமே, வாழ்க்கை துன்பம் அறிந்திடாமல் வாழ்ந்திருப்போமே. எப்பங்க அந்த பசுமையான நினைவுகள் எப்ப உங்களுக்கு இருக்கு? கல்லூரி வாழ்க்கையில மட்டும்தான் இருக்கு. ஒண்ணு வேணாங்க, ஒரு அழகான நட்பை கல்யாணத்துக்கு அப்புறம் யாரால தொடர முடியுதா? நீங்க மனசு தொட்டு சொல்லுங்க. அது கல்யாணமான பொண்ணா இருக்கட்டும், இல்ல கல்யாணமான ஆணா கூட இருக்கட்டும்ங்க, அப்படிப்பட்ட சிறந்த நட்பை கூட உங்களுடைய கல்யாணத்தால இழக்க வேண்டி இருக்குது. அன்பான அப்பா அம்மாவை கூட தன்னுடைய பொண்டாட்டி பேச்சால பிரிய வேண்டி இருக்குது. அப்படிப்பட்ட சந்தோஷம் இல்லாத வாழ்க்கையை விட ஒரு படியாவது அதிகமா எதுல சந்தோஷம் இருக்கு? கண்டிப்பா திருமணமற்ற வாழ்க்கையில தான் முழுமையான மகிழ்ச்சி கிடைக்குது. அந்த மகிழ்ச்சியை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். அந்த மகிழ்ச்சியை நான் அனுபவிச்சிருக்கேன். ஏன்னா எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க, எனக்கு எந்த பொறுப்பும் கிடையாது. அப்ப அந்த பொறுப்புகள் எப்ப வருது? திருமணத்துக்கு அப்புறம். அப்ப நான் மகிழ்ச்சியா இருந்தாலும் அந்த பொறுப்புகள் வரும் பொழுது அந்த மகிழ்ச்சியானது கண்டிப்பா குறையும். அப்ப எங்க அதிகமான மகிழ்ச்சி அப்படின்னும் பொழுது திருமணமற்ற வாழ்க்கையில தான் முழுமையான மகிழ்ச்சியை அடைய முடியும். நீங்க நினைச்சதெல்லாம் சாதிக்க முடியும்.
மேடம், ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் வாழ்ந்தோம் செத்தோன்னு இருக்கக்கூடாதுங்க மேடம். பிறந்தா ஒன்று சாதிக்கணும். பிறந்தோம் வளர்ந்தோம் சாதித்தோம் செத்தோன்னு இருக்கணுங்க. அதுதான் உண்மையான சாதனை. அந்த சாதனை எங்க தெரியுங்களா மேடம் கிடைக்கும்? நீங்க கூட்டு குடும்பத்துல இருக்கிறீங்களா தனி குடும்பத்துல இருக்கிறீங்களா மேடம்?
நினைச்சேன் இந்த மாதிரி கேள்வி வரும் அப்படின்னு நினைச்சேன். நாங்க எல்லாருமா சேர்ந்துதான் இருக்கோம். ஏன்னா மட்ராஸ் கேரளா அப்படி இப்படின்னு ஓடிட்டு இருக்கறனால தனி குடும்பம்னு சொல்ல முடியாது, கூட்டு குடும்பம்னு சொல்ல முடியாது, கூட்டமா தனியா இருக்கோம்.
அதனாலதாங்க மேடம் இவ்வளவு உங்களால சாதிக்க முடிஞ்சிருக்கு. இதுக்கு பேர் தாங்க மேடம் சாதனை.
ஆமா,
கூட்டு குடும்பத்துல மட்டும்தான் நம்மளால சாதிக்க முடியும். சோதனை, வேதனை, இன்பம், துன்பம், போராட்டம், போர் எல்லாம் நடந்து அதுக்கு பிறகு வருது பாருங்க, அதுக்கு பேர் தான் சாதனை.
தனி குடும்பத்துல பாத்தீங்கன்னா கணவன் மனைவி மட்டும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிட்டு இருந்தா போதுங்க, அவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப மகிழ்ச்சியா சிறப்பா இருக்கும். இதே கூட்டு குடும்பத்துல ஒவ்வொருத்தரையும் புரிஞ்சிட்டு இருக்கணும். அப்படி புரிஞ்சுட்டு இருந்து கூட கடைசியில எதனா ஒரு சின்னதுன்னா அதை ஒரு பெரிய விஷயமா பிரச்சனைகளை வந்து உருவாக்கிடுவாங்க. மனைவிக்கு முடியலன்னு வச்சுக்கோங்களேன், தனி குடும்பத்துலனா கணவன் மனைவியை பார்த்துப்பான், மனைவியும் கணவனை பார்த்துப்பாங்க. ஆனா கூட்டு குடும்பத்துல பாருங்க, மனைவி வந்து கணவனை பார்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு பெரிய விஷயமா ஆக்கி என்ன இவன் இப்படி பொண்டாட்டியை ஊந்து ஊந்து கவனிக்கிறாரே இவரு. ஒரு சின்ன சின்ன சந்தோஷங்கள்ல தாங்க நம்ம வாழ்க்கையில வந்து மகிழ்ச்சின்றது இருக்கு. சின்ன விஷயம்னா ஒரு டிவி பாக்குறது இருக்கட்டும்ங்க, நம்ம விருப்பப்படி அங்க உட்காந்து டிவி பார்க்க முடியும். முதல்ல அங்க டிவின்னு பாக்குறதுக்கு நேரம் இருக்குமா? பிடிச்ச சமையல நம்மளால விரும்பி சாப்பிட முடியுமா? காலைல போய் என்ன சமையல் செய்யிட்டோங்க அப்படின்னு கேட்டோம்னாக்கா ஒருத்தவங்க உப்புமான்னுவாங்க, ஒருத்தவங்க இட்லின்னுவாங்க, தோசைன்னுவாங்க, சப்பாத்தின்னுவாங்க, பூரின்னுவாங்க. ஒரு வேலைக்கு அவங்க எத்தனை சமையல் தாங்க செய்ய முடியும்? கடவுள்னா 10 கையா கொடுத்துருக்காரு, ஒரு நாளைக்கு ஒரு சமையல் தான் செய்ய முடியும். அது மாதிரி உணவுல இருந்து படிக்கிற படிப்பு இது எல்லாமே சரிங்க, மத்தவங்க விருப்பப்படி தான் நடந்துக்க முடியுமே தவிர நம்ம விருப்பப்படி நம்மளால வாழ முடியாது. அதாவது வாழ்க்கைன்றது ஒரு முறை தாங்க கடவுள் நம்ம கொடுத்துருக்காரு, அடுத்த ஜென்மம் இருக்கா இல்லையான்றது தெரியாது. அதை நம்ம விருப்பப்படி நமக்கு பிடிச்சாம நம்ம வாழறது தாங்க வாழ்க்கை. உண்மையை மறைச்சி பொய்யான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க கூட்டு குடும்பத்துல. ஆனா நாங்க உண்மையை வெளிப்படையா காமிச்சு மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கையை வந்து தனி குடும்பத்துல வந்து இன்னைக்கு நாங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்ப மருமக படிச்ச மருமகளே கூட்டு குடும்பத்துக்கு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து வேலைக்கு போக முடியுமா? அவங்களோட படிப்பு வந்து வீணா போற மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம சரி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது, நம்ம ஃப்ரெண்ட்ஸை வீட்டுக்கு ஆசையா கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு பார்த்தாக்கா ஃப்ரெண்ட்ஸை வீட்டுக்கே கூட்டிட்டு வரக்கூடாதுங்களாம். நீ தான் உருப்படாம போற, இன்னும் குட்டி சோறா போற, அந்த தண்ட சோறும் இந்த தண்ட சோறும் சேர்ந்து என்னத்தை கிழிக்க போறீங்க, அதெல்லாம் எந்த ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் சேராத, நீ மட்டும் இரு, உனக்கு சாப்பாடு போறதே அதிகம், இதுல உன் ஃப்ரெண்ட்ஸை வேற கூட்டிட்டு வர போறியா அப்படின்றாங்க. ஆகையால் எந்த ஒரு விஷயத்திலுமே சரி தனி குடும்பத்துலதான் மகிழ்ச்சி. அதாவது நம்ம ஆசைப்பட்டதை நம்ம வந்து நிறைவேற்றிக்க முடியும், செய்ய முடியும், எல்லாமே பண்ண முடியும்.
செய்யறது.
மகிழ்ச்சி தனி குடும்பத்துல தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முடியும்.